ஹலோ சொந்தங்களே, அனைவருக்கும் மதிய வணக்கம். அம்மா சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? பாப்பா வாயிட்டே சொல்லுவா. சொல்லு என்ன?
இன்னைக்கு வந்து சிக்கன் சிந்தாமணி தான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல்.
அடுத்து
அடுத்து சிக்கன் 65. இது ரெண்டும் நம்ம வீட்டில் இன்னைக்கு ஸ்பெஷல்.
சிக்கன் சிந்தாமணி செய்ய போகிறேன். சிந்தாமணியாக பக்கத்து ஊராலும் பார்ப்போம்னு செஞ்சுட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
வெங்காயம் உரிச்சு வச்சாச்சு.
வெங்காயம் வச்சாச்சு.
மிளகாத்தை உரிக்க போகிறோம்.
மிளகா வத்தல் நம்ம தான் கட் பண்ணணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. அடுத்து எப்படி எப்படின்னு செய்யும்போது சொல்கிறேன். இதெல்லாம் வெட்டி வெட்டி விதையெல்லாம் எடுத்து பத்திரமா வச்சுக்கிடுவோம்.
விதை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
இது வேறு சின்ன சின்ன பிள்ளைனாக்கா வேலை பார்த்துட்டு இருக்கேன் நான். காரமாக இருக்கும்ல, அதனால தட்டிகிட்டு இருக்கேன். இதை வேஸ்ட் ஆக்கக்கூடாது. மூஞ்ச காட்டு. இதை வேஸ்ட் ஆக்காமல் பொடி திரிச்சிருவோம் வச்சு நாளைக்குன்னு. இது இப்போ சிக்கன் சிந்தாமணிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. மாவு வாங்கிட்டு வந்துட்டேன். வெடி குண்டு இருக்கான்னு செக் பண்ணேன்.
10 ரூபாய்க்கு மாவு வாங்க போகிறேன்ட்டு 10 முட்டையை கடன் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
பெரிய பெரிய முட்டையாக இருந்துச்சா அந்த அன்னைக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கு வீடியோ போடுவோம் இதை வச்சு. இந்தா அப்படியே பிரிட்ஜில் கொண்டு போய்.
மிச்சம் 2 இடம் பாக்கி இருக்குமே.
இந்த ரெண்டு உருளைக்கிழங்கு
சிக்கன் 65க்கு அம்மா என்னெல்லாம் போட்டாங்கன்னு பார்க்கலாங்க. கார்ன் மாவா,
கார்ன் மாவு போட்டாச்சு. கேஸ் இஞ்சி பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு,
இஞ்சி பூண்டு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு spoon, chicken masala, Aachi chicken masala, salt
salt.
salt போட்டுக்கலாம். தயிர் ஊற்றிக்கலாம். இதே எடுக்கணும். அடுத்து போகுமா மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கணும். அதில் வத்தல் பொடி கொஞ்சம் போட்டுக்கணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு இதை அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும்.
சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம்.
மந்த்ரா மேடம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மந்த்ரா மந்த்ரா கடல் எண்ணெய். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கையோடு சேர்த்து மேலே சின்ன வெங்காயம் நல்லா பொரியட்டும். இல்லை, வத்தல் மிளகாய் வத்தல் விதை எடுத்து வெறும் வத்தல் மட்டும் இருக்குது.
விதை இருக்கு.
சிக்கன் சேர்த்துக்கலாம். பாருங்க, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதுதான் நம்ம சிந்தாமணி சிக்கன். தேவையான அளவு உப்பு. தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி லைட்டாக துளிச்சு மட்டும் விட்டால் போதும். தண்ணி விட்டால் ஒரு மாதிரி ஆயிரும். தண்ணி விடக்கூடாது. சிக்கன் சிந்தாமணி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம
இந்த பக்கம் சிக்கன் 65 பண்ண போகிறாங்க. சிக்கன் 65க்கு பக்கத்து ஊர் தான் சிந்தாமணி. யாருக்கெல்லாம் தெரியும்? ஆரம்பிக்கலாமா? என்ன காயணுமா? பக்கம் சிக்கன் 65 வெந்துக்கிட்டே இருக்காங்கோ. இந்த பக்கம் நம்ம சிந்தாமணி சிக்கன்.
சிக்கன் தண்ணியெல்லாம் இறங்கி அழகாக வந்துட்டு.
ஓ, இந்த பக்கம் நம்ம சிக்கன் அக்கா 65 அக்கா. Chicken Chintamani chicken 65 ready.
ஏன் இப்படி பேசி?
புதினா இலை, மல்லி இலை தூவி இறக்கிடலாம். புதினா இலை தூவியாச்சு. அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கட் பண்ணிக்கோ. சாதம் போட்டுக்கலாம்.
சாதம் வச்சாச்சு. சோறு வந்துருச்சு, சோறு வந்துருச்சு. ஜிஞ்சினுக்குடி ஜிஞ்சினுக்குடி சோறு வந்துருச்சு. ஐயா, சோறு வந்துருச்சு. சிக்கன் கறியா, சிக்கன் கறியா, ஜிஞ்சினிக்கிடி ஜிஞ்சினிக்கிடி சிக்கன் கறியா.
ம், எடு. இந்தா.
ரெடி ஆயிட்டு.
சிக்கன் சிந்தாமணி. பாப்பா ஏமாந்துட்டா. பொரியல் எல்லாம் வச்சாச்சு பாருங்க. பாப்பாவுக்கு கொடுத்தாச்சு. சாப்பிட்டு சொல்லு.
சூப்பர். பூ போல வந்துருக்கு சிக்கன்.
சூப்பர். செஞ்சு பாருங்க, அழகா இருக்கும். பாய்.
பாய்.